அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் சலாத்துன் நாரியாவினுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க சலாத்துன் நாரியாவினுடைய சிறப்புகள் போடுங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ஒரு சலவாத் நம்முடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியத்தக்க விஷயங்களை நடத்தி காட்டக்கூடியது. ஏன்னா இதை ஓதி லட்சக்கணக்கான மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க. நடக்காத காரியத்தையும் நடத்தி தரக்கூடிய அற்புதமான வல்லமை கொண்ட சலவாத் இது. இந்த சலவாத்தை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை ஓதி முடிக்கிறேன்னு நியத்து வச்சு நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரியம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா இது பலருடைய அனுபவம். இன்றைக்கு இந்த நம்பிக்கையான சலவாத்தினுடைய சிறப்புகள், இன்னும் இதை ஓதி பலனடைந்த அனுபவங்கள், இன்னும் அரபி தமிழ் அர்த்தம் அனைத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த சலவாத்தினுடைய பலன்கள் நிறைய நபர்களை போய் சென்று அடையணும். ஏன்னா இதை யார் நியத்து வச்சாலும், எதற்காக நியத்து வச்சாலும் அந்த காரியம் அவங்களுக்கு கைகூடி இருக்கு. நிறைய பேருக்கு பெரிய தேவைகள் இருக்குது. எனவே இந்த சலவாத்தை நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நடக்காத காரியத்தையும் அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி தருவான். ஆனால் இதை ஓதுறதுக்கு கவனம் ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா இதில் நீங்கள் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதும்போது கவனமாக நீங்கள் ஓதணும். அதாவது எந்த நியத்துக்காக ஓதுறீங்களோ அதை முதல்லையே நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கூடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து தினம் தினம் ஆரம்பிக்கும் போதும் இந்த நியத்தோடு நீங்கள் ஆரம்பித்து இதை நல்ல முறையில் நீங்கள் முடிக்கணும். இன்னும் இதை எதற்காக ஓதலாம் அப்படின்னா, ஒரு பெரிய தொகை எங்களுக்கு கடன் இருக்குது, அது வந்து எங்களுக்கு நீங்கிடணும், ரொம்ப இலகுவாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அந்த கடன்களை லேசாக்கணும் அப்படின்னா நீங்கள் நீத்து வைங்க. அல்லது திருமணம் தடையாகவே இருக்குது, திருமணம் நல்ல முறையில் மனசுக்கு பிடிச்ச ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணு கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு குடும்பத்தோடு வாழணும் அப்படின்னா நீங்கள் நியத்து வைக்கலாம். இன்னும் மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கணும், அல்லது ஒரு தொழில் அமையணும், ஒரு தொழிலில் பரக்கத் கிடைக்கணும்னாலும் இதை நீங்கள் நியத்து வைங்க. இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னாலும் நீங்கள் நியத்து வைங்க. இன்னும் சொந்த வீடு கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் நியத்து வைக்கலாம். ஏன்னா என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, சொந்த வீடு கட்டணும், எனக்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு. இந்த சலாத்து நாரியாவை நீங்கள் தொடர்ந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை நியத்து வச்சு ஓதி முடிங்க. அல்லாஹு தாலா அல்ஹம்துலில்லான்னு உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டையும் உருவாக்கி தருவான். இன்னும் நீங்கள் உம்ராவுக்கு போகணும், ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு நல்ல முறையில் ஹலாலான ஒரு தேவைக்காக நீங்கள் நியத்து வச்சாலும் அதுவும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இதனுடைய சில அனுபவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சகோதரி ரொம்ப எளிமையாக இருந்தாங்க. ரொம்ப எளிமையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். ஆனால் அவங்களுக்கு உம்ராக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. அவங்க கையில் ஒரு ரூபா பணம் கூட கிடையாது. அல்லாஹுவை தவிர வேறு எந்த உதவியும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த சலாத்து நாரியாவை அவங்க நியத்து வச்சுருக்காங்க. அவங்க அன்றாடம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிட்டு வந்திருக்கிறாங்க.
கடைசியாக அவங்க ஓதி முடிக்கும்போது எங்கே இருந்தாங்க அப்படின்னா மக்காவில் இருந்திருக்காங்க. கடைசியாக ஓதி முடிக்கும்போது அந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஏன்னா தினமும் அவங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. ஆனால் கடைசியாக ஓதும் போது அந்த சலாவாத்தினுடைய சிறப்பு அவங்கள அந்த இடத்துக்கு இழுத்து சென்றிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இது நடக்காததையும் நடத்தி தரக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு சலவாத். இன்னும் ஏராளமான அனுபவங்கள் இருக்குது இந்த சலவாத்திற்கு. பல லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையான ஒரு அமல் அப்படின்னா இதுதான் சலாத்து நாரியாவை ஓதுறது. இன்னும் இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். அதில் சொன்ன கமெண்ட்டுகளை எல்லாம் நான் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நினைச்ச காரியத்தை அல்லாஹ் நடத்தி தந்திருக்கான் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே. அந்த அனுபவங்களையும் நான் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து படித்து அதற்கு பிறகு நீங்கள் நியத்து வைங்க. இதை நீங்கள் பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். அதனால் தினமும் ஓதுங்க. அல்லது உங்களா ஒருவரால் ஓத முடியலை அப்படின்னா நீங்கள் உங்களை சார்ந்த நபர்களோடு நீங்கள் கூட்டு சேர்ந்து நீங்கள் ஓதிக்கலாம். இப்போது ஒரு குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கணும், பண கஷ்டம் தீரணும், ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், ஒரு குடும்பத்தோடு ஓதுறீங்க அப்படின்னா தாராளமாக பிடிச்சு நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் எண்ணிக்கையில் கவனம் தேவை. நீங்கள் கரெக்டாக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும் அல்ஹம்துலில்லாஹ்னு. எனவே உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெளியாட்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பழக்கமானவங்க, அல்லது யாருன்னே தெரியாது ஆனால் எனக்கு இதை ஓதி கொடுங்கன்னு கேட்டாலும் சரி, நீங்கள் எண்ணிக்கையில் கவனமாக இருந்து நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய காரியம் அது உங்களுக்கு நடந்து முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த சலாத்து நாரியாவை உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போடுறேன், தமிழ் அரபி பொருளோடு போடுறேன், ஓதியும் காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தவ் வசல்லிம் சலாமன் தாமன் அலா சையிதினா முஹம்மதின் இல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஃபரிஜு பிஹில் குரபு வ துக்லா பிஹில் ஹவாயிஜு வ துனாலு பிஹிர் ரகாயிபு வ ஹுஸ்னுல் ஹவாத்திமி வ யுஸ்தஸ்கல் கமாமு பி வஜ்ஹிஹில் கரீமி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபி குல்லி லம்ஹத்தி வ நஃப்ஸிம் பி அததி குல்லிம் மஅலூமில் லக. அரபி தெரியாதவங்களுக்காக நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்து எல்லோருமே ஓதுங்க. அதனுடைய அர்த்தமும் நிறைய பேர் கேட்பீங்க, அதனால் அந்த அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். பார்த்து படித்து அதற்கு பிறகு நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்னும் ஒரு நற்செய்தியை நான் சொல்கிறேன். அதாவது எனக்கு இந்த அளவு ஓதுறதுக்கு நேரம் இல்லை, ஓதி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை, கூட்டாக ஓதுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம சேர்ந்து ஓதலாம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சேனலில் வாங்க, நம்ம எல்லோருமே சேர்ந்து இந்த அமலை செய்யலாம். நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்கட்டும். நம்ம ஒரு நியத்து வைப்போம். நம்முடைய தனித்தனியான ஹாஜத்துக்கள் இல்லாமல் நம் அனைவருடைய முக்கியமான தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தரணும் அப்படிங்கிற நியத்தோடு இந்த சலவாத்தை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை நம்ம எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து ஓதி முடிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு ஓத முடியுமோ ஓதிட்டு இந்த சலாத்து நாரியாவினுடைய கமெண்ட்டில் நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. வேறு எந்த வீடியோக்கு கீழேயும் நீங்கள் கமெண்ட் பண்ண வேணாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை தொடர்ந்து கணக்கெடுத்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை ஓதி முடிச்சிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இடத்துல நம்ம எல்லோருமே துவா செஞ்சுக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கலாம். அதற்கு இடையில நம்ம அனைவருடைய தேவையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி வைக்கட்டும். எனவே நீங்கள் எத்தனை முறை ஓதிருக்கீங்களோ அதை நீங்கள் கணக்கெடுத்து நீங்கள் தெளிவாக நீங்கள் போடுங்க. அப்பப்போ ஓதுறத போட வேணாம். மொத்தமாக நீங்கள் எவ்வளோ ஓதி முடிக்கிறீங்களோ அந்த எண்ணிக்கையை நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவு ஓத முடிஞ்சாலும் பரவாயில்ல, நிறைய நபர்கள் வாங்க. ஏன்னா நிறைய நபர்களுடைய துவாக்கள் நமக்கு தேவை. இப்போ பத்து பேர் ஓதுனாலும் அதற்கு ஒரு சிறப்பு உண்டு. இன்னும் நூறு பேர் நமக்காக துவா செய்யறதுக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு இல்லையா? அதனால் கண்டிப்பாக நிறைய நபர்கள் உள்ளே வாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே சேர்ந்து இந்த அமலை முடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நிறைய எடுக்க வேணாம். நிறைய மக்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய துவாவும் நமக்கு கிடைக்கும். எனவே நீயத்து மட்டும் ஒன்று வச்சிருங்க. இதில் யாரெல்லாம் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துருக்கிறாங்களோ அவங்க எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி கொடிய அல்லாஹுங்கிற ஒரு நியத்தை மட்டும் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே சேர்ந்து இதை நல்ல முறையில் முடிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நான் அதனுடைய முடிவையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் ஒரு வீடியோவாக. அல்ஹம்துலில்லாஹ் இந்த சிறந்த சலவாத்தினுடைய சிறப்புகளை நாம் அனைவருமே தெரிந்து கொண்ட இந்த நேரத்தை கொடுத்த அல்லாஹ்விற்கு நாம் அனைவருமே நன்றி செலுத்தணும். எனவே இந்த சிறந்த சலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் இதில் சொல்லியிருக்கிற எல்லா சிறப்புகளுமே ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பிற்கு தீ வேகத்தில் நமது துவாக்களுக்கு பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்து. இதை போல் ஒரு அமலை நீங்கள் யாருமே பார்த்திருக்க முடியாது. ஓதுனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதனுடைய அனுபவம் என்ன அப்படின்னு. நடக்காத காரியத்தை கூட பல ஆச்சரியங்களை கூட நடத்தி தந்த அற்புதமான செலவாத். எனவே இதை யாருமே விட்டுறாதீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் இதை ஓதுங்க, அல்லது இந்த கூட்டு பிரார்த்தனையிலையாவது நீங்கள் கலந்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய நற்கூலியின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.